மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் கட்சி விதிகளுக்கு முரணாக தலைவர் பதவிக்காலம் முடிவுற்ற பின்னும் தான் தான் தலைவர் என்று சொல்லி தன்னைத்தானே அந்த பதவி நீட்டிப்பை எடுத்துக்கொண்டு மருத்துவர் அன்புமணி அவர்கள் மகாபலிபுரத்தில் நாளை கூட்டவிருந்த அந்த சட்டவிரோத பொதுக்குழுவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே மனு செய்திருந்தோம். இந்த மனு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது பற்றியது மட்டுமல்ல, இந்த மனு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, இதனால் கட்சி தொண்டர்களிடையே பிரிவினை வந்துவிட வந்துவிடக்கூடாது, சட்டவிரோதமான பொதுக்குழுவின் மூலம் அங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அக்கறையில்தான் நாங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்தோம். நீதியரசர் எந்த கண்ணோட்டத்தில் அதை சிவில் சூட்டு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். இன்னும் நாங்கள் உத்தரவு நகலை பார்க்கவில்லை. உத்தரவு நகலை பார்த்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை மருத்துவர் ஐயா அவர்களோடு ஆலோசித்து நாங்கள் உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டியிருந்தால் மருத்துவர் ஐயா சொன்னால் அதையும் செய்ய தயாராக இருக்கின்றோம். அதேபோல் சிவில் வழக்கு அதையும் நாங்கள் போட தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த பொதுக்குழுல விதி பதிமூணின் படி மருத்துவர் ஐயாவுக்கு அந்த ஒரு சில விதி அதிகாரம் தான் இருக்கு. அவருக்கு வேற எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது
ஐயாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
விதி பதிமூணு தெளிவாகவே சொல்லுது, நிறுவனருக்கான அதிகாரம் தான் அது. அதாவது பொதுக்குழுவை பொதுக்குழுவோ அல்லது செயற்குழுவோ அல்லது எந்த எந்த கூட்டமாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்து அவர்களுடைய வழிகாட்டுதலின்படிதான் அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சொல்லுகிறது விதி பதிமூன்று. ஆனால் இதை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் சொல்வது எதிர்த்தரப்பினரை.
இது உங்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பின்னடைவு என்று எதுவுமில்லை. நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்தால் அது நமக்கு ஆதரவாக வந்தாலும் சரி, எதிராக வந்தாலும் சரி, அடுத்தது எதிராக வந்தால் இன்னொரு நீதிமன்றத்துக்கு செல்லலாம். சட்டம் நமக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறது, எங்களுக்கும் அந்த வாய்ப்பு உள்ளது. நாங்களும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஐயா சொன்னால் அதை நிச்சயம் அதை செய்வோம்.
நாளை நடைபெறும் பொதுக்குழுல ஏற்கப்படும் தீர்மானங்கள் வந்து செல்லுபடி ஆகுமா ஆகாதா? ஏன்னா இவர் ஐயா கலந்துக்கு வரா இல்லையா?
விதி பதிமூணு மீறி நாளைக்கு அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. நடத்தினாலும் அதில் ச எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே கட்டுப்படுத்தாது. நிச்சயம் அஇஅதிமுகனுடைய வழக்கு போல பாமக வழக்கம் சிவில் நீதிமன்றத்தில் சிவில் வழக்கில் நிச்சயமாக ஒரு தீர்வை எட்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சார், அவங்களோட வாதத்துல முக்கியமானது, நீங்க யாருமே பொதுச் செயலாளரோ பொருளாளரோ யாருமே பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்ல, நியமன நியமனம் பண்ணப்பட்டவங்க மருத்துவர்னால. அதனால அதோட எங்களோட வா வாதத்தோட முக்கியமான இதா பார்த்திருக்கோம் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி வாதம்னா வழக்கறிஞர் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ நீங்க வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படாதனால உங்களுக்கு இந்த பின்னடைவு இருக்குன்னு.
அது இல்லை, ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த நிர்வாக குழுவில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்த வேண்டும் என்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டது. அதேபோல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செயற்குழு கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த செயற்குழுவில் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து மருத்துவர் ஐயா சட்ட நடவடிக்கை, அதாவது கட்சியினுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அதை இந்த செயற்குழு அங்கீகரிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானத்தை ஒட்டிதான் சட்ட விதி முப்பத்தி மூணின் படி நாங்கள் புதிதாக மூன்று உட்பிரிவுகளை அதில் சேர்த்திருக்கின்றோம். அதை திருத்தம் செய்யவில்லை. திருத்தம் செய்வதற்கு விதி முப்பத்தி நான்கு சொல்லுது. ஆனால் நாங்கள் முப்பத்தி நான்கில் கை வைக்கவில்லை. முப்பத்தி மூணின் படி செயற்குழுக்கு உள்ள அதிகாரத்தின்படி நாங்கள் சட்ட விதிகளில் மூன்று விதிகளை உட்புகுத்தி இருக்கின்றோம். அந்த மூன்று விதிகள் மருத்துவர் ஐயாவிற்கே அதிகாரத்தை வழங்குகின்றது. அந்த வகையிலே மருத்துவர் ஐயா தலைவராக பொறுப்பேற்று அவர் நியமனம் செய்த ஆட்கள் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர்களுக்கு உரிய அதிகாரத்தோடு இருப்பார்கள் என்பதை நாங்கள் நிச்சயம் நீதி நீதிமன்றத்தில் சிவில் வழக்கு தொடரும் போது அங்கே தெரிவிப்போம்.
உடனடியா மேல்முறையீடு செய்ய
மருத்துவர் ஐயாவிடம் நான் இன்னும் பேசவில்லை. நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறோம். மருத்துவர் ஐயாட்ட பேசிட்டு அவங்க சொன்னாங்கன்னா இன்னைக்கு இரவே கூட நாங்கள் தலைமை நீதிபதியை சந்திப்போம் அனுமதி வாங்குவதற்காக.
உரிமை உரிமையல் நீதிமன்றத்துக்கு கண்டிப்பா போறோமா சார்? நம்ம
உறுதியாக போவோம், உறுதியாக போவோம்.
உறுதியாக
ஏன்னா நான் எங்களுடைய இப்போ இது யார் தலைவருன்ற அந்த ரைட்ஸை பற்றி நாங்கள் கே கேட்கல. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னு சொன்னோம். அது கன்சிடர் பண்ண பண்ணலன்னு நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல. அடுத்து அடுத்தது இந்த தலைவர் யாரு அப்படின்ற ஒரு நிலை வந்தாதான் அவங்க கூட்டம் கூட்டம் சரியா இல்லையான்ற தெரிய வரும் அப்படின்ற ஒரு சூழலில் எங்களை நாங்கள் உரிமை நீதிமன்றத்தை தான் நாடணும்னா நாங்கள் அதையும் செய்வோம்.
சார், தொடர்ந்து அவர் அன்புமணி தரப்பு வந்து நடைப்பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து டிஜிபியிடம் மனு கொடுத்தும் அவங்க தொடர்ந்து நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க. இந்த முறை பொதுக்குழுக்கு தடை விதிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றத்தை நாடியும் அந்த வழக்கு மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இதன் மூலம் வந்து கட்சி வந்து அவர் கை ராம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தரப்புல தான் கட்சி வந்து பெரும்பாலானவங்க இருக்காங்க, அவங்க சைட்ல இருக்காங்கிற ஒரு பிம்பம் உருவாகுது. இது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு பின்னடைவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
சார், மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி வெற்றி பெற்றுட்டே இருக்கும்பொழுது அவங்களுடைய கை ஓங்கி இருக்குதுன்னு நம்ம பேச்சு வாக்கில் சொல்லிக்கலாம். ஆனால் தொண்டர்களுடைய நிலைமை என்னன்னா, அடிமட்ட தொண்டர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டத்தில் பிறந்த அனைவருமே இன்று மருத்துவர் ஐயாவோடு தான் இருக்கின்றார்கள். அதே போல் அதற்கு முன் இருந்த வன்னியர் சங்க காலத்தில் இருந்த அனைவருமே மருத்துவர் ஐயாவோடு தான் இருக்கின்றார்கள். இன்று மீடியாக்கள் உங்களுக்கும் தெரியும், பொதுமக்களில் யாரும் மருத்துவர் அன்புமணி அவர்களுடைய செய்கையை ரசிக்கவில்லை. எல்லோரும் மருத்துவர் ஐயா மீது ஒரு கரிசனத்தோடு தான் இருக்கின்றார்கள். நிச்சயம் அது மருத்துவர் ஐயாவிற்கு பலமே தவிர பலவீனம் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மருத்துவர் முரளிசங்கர் கட்சியுடைய பொதுச் செயலாளர் முரளி சங்கர் சில வார்த்தை நீங்க கேட்டுக்கலாம்.
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஸ்டின்ஸ் இருந்தால் தான் பரவாயில்ல.
கண்டிப்பா நீங்களும் சொல்லுங்க. பொது நீங்க பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து கட்சி விதிக்கு எதிரானது. நீங்க பொதுக்குழு கூட்டம் கூடி இப்போ ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படல, நியமனமாக செய்யப்பட்டீங்கன்னு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நீங்க உங்க பொதுச் செயலாளராக உங்களோட பதில் என்ன?
இல்ல, டாக்டர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் நான் தான். நான் என்னுடைய பேர் முரளி சங்கர். ஐயா அவர்கள்கிட்ட தான் எல்லாருமே பொறுப்பு வாங்கியிருக்காங்க, பதவி வாங்கியிருக்காங்க. ஐயா அவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்குங்கிறது எல்லாம் தெரிஞ்சும் தான் இப்ப இந்த நடவடிக்கையெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல நீங்க ஒண்ணு கவனிச்சீங்கன்னா, விதிகள் என்ன சொல்லுதுங்கிறத எல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் அந்த விதிகளை உருவாக்குனது, இந்த பைலாவை உருவாக்குனது காடு மேடு நடந்து கைத்து கட்டில படுத்து கஞ்சி குடிச்சு மக்களோட மக்களா பழகி மக்கள் கிட்ட போய் தன்னுடைய மருத்துவமனையில சம்பாரிச்சதெல்லாம் மக்களுக்கு செலவு பண்ணி அங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் திரட்டி கட்சியை உருவாக்குனது மருத்துவர் ஐயா அவர்கள். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஐயா அவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, கட்சி வந்து சரிவை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் கட்சி சரிவை சந்திச்சுட்டே இருக்கு. மூணு வருஷம் பதவி காலத்துல தலைவரா அண்ணன் அன்புமணி அவர்கள் இருந்திருந்தாலும் பதினஞ்சு வருஷமா அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. பதினஞ்சு வருஷமா அண்ணன் அன்புமணி அவருடைய கண்ட்ரோல்ல தான் கட்சி இருக்கு. அவர் தான் கிட்டத்தட்ட தலைவராகவே இருக்காரு. அவருடைய லிஸ்ட்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாறு இளம் சட்டமன்ற வேட்பாளர் தனிச்சு நிற்கும் போது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு வந்த ஒரு இளைஞர் தான் நான். ஆனால் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய நடவடிக்கைகள், அவர் வந்து எப்படி கட்சியை கொண்டு போறாருங்கிறது, இல்ல மூத்த நிர்வாகிகள் முன்னோடிகள் கட்சியில இருந்து கொஞ்சம் சலசலப்பு விலகி இருக்காங்க. ஒரு ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கின பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் சரிஞ்சுக்கிட்டே போகுது, அதுல இருந்து மறுபடியும் முன்னேறல, என்ன நடக்குது, இதை எப்படி சரி செய்யலாங்கிறத இதுக்கு முன்னாடி ஐயா கூட ஆலோசிச்சு இந்த கட்சியை வந்து வன்னியர் சங்கத்திலிருந்து வளர்த்து கொண்டு வந்த எல்லார்கிட்டையும் ஐயா அவர்கள் பேசும்போது நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அதை சொல்லும் போது அதுல ஐயா அவர்கள் யோசிச்சது என்னன்னா, சரி உட்காந்து பேசி பார்ப்போம், இப்ப மூணு வருஷம் அவருடைய பதவி காலம் முடியுது, நீங்க நடைப்பயணம் போங்க, மக்களை சந்திங்க, நீங்க வந்து பொதுமக்கள் கிட்ட போங்க, நான் கட்சியை பாத்துக்கிறேன்னு சொல்லி தான் எல்லாம் அவங்களோட எல்லாம் பேசி சமாதானமாகி சமரசமாகி தான் வெளியே வந்தாங்க. அதனாலதான் அவர் தைரியமா அறிவிச்சார், நான் தலைவரா இருக்கேன், அவர் செயல் தலைவர்னு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை எப்படி போயிருக்குன்னா, அவரே வந்து இப்போ அன்புமணி அண்ணா அவர்கள் வந்து நான் தலைவர்னு சொல்றது தவறில்லை, ஆனா பொதுக்குழு அறிவிச்ச அவர் அவருடைய காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவருடைய அந்த பதவி காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்சியோட பைலா என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட எந்த பதவி காலம் பொதுக்குழுவோ செயற்குழுவோ நிர்வாகக்குழுவோ சேர்ந்து முடிவு பண்ணி அந்த பதவி காலம் முடியுதோ அந்த பொறுப்புகள் அனைத்தும் மறுபடியும் நிறுவனர்கிட்டயே போயிடும். நிறுவனர் நியமனம் செய்யறாரோ இல்ல வாய் வழியா சொல்றாரோ இல்ல அறிவிக்கிறாரோ அதை வந்து அப்போதை அப்போதைக்கு அறிவிச்சு அதை வந்து எல்லா மாவட்ட செயலாளர்களையும் வர வச்சு எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களையும் எல்லா நிர்வாக குழு உறுப்பினர்களையும் எல்லா செயற்குழு உறுப்பினர்களையும் கலந்து ஆலோசிச்சு அதுக்கு ஒரு தேதி குறிச்சு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே அறிவிப்பு வந்து தபால் கொடுத்து அவங்கள வர வச்சு இதை நடைமுறைப்படுத்துறது தான் ஐயாவோட திட்டமா இருந்தது. இது கட்சிக்கு ஆக்கப்பூர்வமா இதை வளர்க்கணுங்கிற முடிவுல தான் டாக்டர் ஐயா செய்யறாரு. இப்போ இவ்வளவு ஆர்வமா வந்து அந்த தீர்ப்பு என்னன்னு கேட்ட உடனே இவ்வளவு வேகமா வந்து இவ்வளவு சீக்கிரமா இந்த உங்ககிட்ட பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு போற அவர் கூட இருக்கிறவங்க ஐயாவால் அடையாளம் காணப்பட்ட அனைவருமே இந்த ஆர்வத்தை ஒரு போன அஞ்சு வருஷத்துல கட்சியை வளர்க்கறதுல காமிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஐயா நிச்சயமா ஓய்வெடுத்திருப்பார். ஐயா அவர்கள் ஓய்வெடுக்க தயாராக இருந்தார். எப்ப கட்சி சரிவை சந்திக்குது, கட்சியில இருக்க முன்னோடிகள் மூத்த நிர்வாகிகள் ஒதுங்கி நிக்கிறாங்க, இளைஞர்களுக்கு வந்து இப்ப ஒருத்தர் போய் எளிமையா அணுக முடியல. நானே மேடையில சொல்லியிருக்கேன், நான் வந்து ஐயா அவர்கள் வீட்டுக்கு போனா மோர் கொடுப்பாங்க, ஐயாவை நேரடியா பார்க்கலாம், நல்லா நல்லா சந்திச்சு நேரம் ஒதுக்கி பேசுவாருன்னு. அந்த மாதிரி சூழ்நிலை இங்க அன்புமணி அண்ணா உருவாக்காத காரணத்தினாலதான் அவரே இப்ப இந்த பதவியை ஏத்து நானே எடுத்துக்கிறேன், நானே இதை வந்து சரி பண்றேன், கட்சியை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போலாங்கிற முடிவெடுத்து இதை செஞ்சிருக்கார்.
நீங்க போட்ட பெட்டிஷன்ல ஆர் அன்புமணின்னு மட்டும்தான் குறிப்பிட்டிருந்தீங்க. அஹ், அன்புமணி ராமதாஸ் தான் இது வரைக்கும் சொல்லிட்டே இருந்தோம். இன்னைக்கு முதல் முறையா வெளிப்படையாவே ரா- அன்புமணின்றதை மட்டும்தான் வந்திருக்கு. இது ஐயா சொல்லி இதை செஞ்சோமா? அதற்கான காரணம்?
இல்ல, ஐயா அவர்கள் பொதுக்குழுவிலேயே ஒரு பொதுக்குழுவிலேயே சொல்லியிருந்தார், விருதாச்சலத்துல ஒரு ஒரு பொதுக்குழுவிலேயே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி என்னுடைய பெயரை அவர் பயன்படுத்தி கூட இனிஷியல் வேணா போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தார். அதை பின்பற்றி அந்த பெட்டிஷன் போட்டிருக்கு.
இல்ல, இந்த வழக்கு இந்த நீதிபதி கையாண்ட விதத்தை எப்படி பாக்குறீங்க? நேரா கூப்பிட்டு
இல்ல, அது வந்து எங்களுடைய சமூக நீதி பேரவையின் தலைவர் அவர் அதை அதை உள்ள சந்திச்சார், எல்லாம் போய் உள்ள பார்த்தார். நான் பெட்டிஷனர், நான் வெளியே இருந்து தான் இதெல்லாம் பார்த்தேன். நான் நான் சொல்ல வர்றது அதுதான், நீதிபதிகள் அவர்களுடைய வேலையை செய்யறாங்க, சமூக நீதி பேரவை சிறப்பாக அவருடைய வேலையை செஞ்சாங்க, அவர் கூட இருந்து இன்னைக்கு நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. ஆனால் எண்பத்தேழு வயதுல ஒரு ஒரு கட்சிக்காக தன்னை தன்னைத்தானே அழித்து கொண்டு தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு கட்சியை வளர்த்த ஒருவருக்கு இன்னைக்கு இவர்கள் கொடுத்த மனவலி, இந்த பாவம் கண்டிப்பா இவங்களை சும்மா விடாது. இதுதான் உண்மை.